Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, and the star burn tonight. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday.
இன்று அறுபத்தி ஆறாவது பிறந்த நாள் காணும் திரு செல்லன் சார், திருமதி அஞ்சலை மேம் இவர்களின் மகன் திரு ராஜேந்திரன் சார் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவேரா அன்பு ஆதரவற்றோர் முதியோர் இல்லத்திற்கு இரவு உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.
Happy birthday to you.